இல்லை, அந்த முருகன் கொஞ்சம் மட்டும் இருக்கிறாரு, அதுக்காக. ஏதாவது சாப்பிட்டீங்களா?
அடுத்தது வந்து தான் சின்னது அந்த நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல
ஹாய். பூஜை பண்ணுறோம்.
இந்த ரெட் கலரில் இந்த இந்த பலகாரமாக நீங்கள் ஒரு பலகா வச்சுருக்கீங்கல்ல,
ம். எந்த பழம்?
நான் அந்த வச்சுருக்கேன்லக்கா.
ம். தெரியுது, உனக்கு நல்லா தெரியுது.
என் பர்ஸ் எங்க காணோம், பைசா இருக்கு.
வெற்றிலை தீபம் போட போகிறோம்ப்பா. அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
அதை மென்ஷன் பண்ணல, அதை மென்ஷன் பண்ணல.
மதுரை மதுரை. ம். இது ஏன் போடுறீங்கன்னா, ஏன் போடுறோன்னு சொல்லு சுகன்யா.
யாரும் நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு முருகனுக்கு இப்போ எல்லாருமே அதை நினைக்கிட்டாங்க.
நினச்ச காரியம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தான். எல்லாருமே போடுறாங்க. எங்களுக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு நல்லா இருக்கு. கொஞ்சம் இடையில விட்டுட்டோம். எத்தனை வாரம் போட்டோம்?
நான் போட்டேன் வீடியோ போகிறேன்.
ஏ போட்டோம்ல.
ஒரு டூ மந்த்து விட்டுட்டோம்.
ம். இனிமேல் தான் பூஜை முடிச்சுட்டு தான் தம்பி சாப்பிட்ணும். நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? அடுத்து இந்த ஒரு ஆறு விளக்கு அந்த இதுல இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்கணும்.
தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வருதுக்கா.
ம். நடந்திருக்க போய் தான் போடுறோம். நம்பிக்கை தான். வீட்டில் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும், அதுக்காகவே பூஜை பண்ணலாம். சீரியல் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி விளக்கு போடுறது நல்லது தானே. நீங்கள் நினச்சது நடந்திருக்கான்னு கேட்குறாங்க.
அக்கா திரி தூண்டி எங்கே காய்ச்சேன்?
தெரியலையே, நான் பார்க்கவே இல்லை.
செவ்வந்தி பூவா?
ம்.
சொல்லவே இல்லை
இன்னைக்கு காலைல போனேன்ல மார்க்கெட்டு, வாங்கிட்டு வந்தேன்.
காக்கா. திரி தூண்டி மட்டும் எவ்வளோ இருக்கான்னு பாருக்கா.
இந்தா அது கீழே இருக்குடா. இந்த மல்லிகைப்பூ கீழே.
சூப்பர்க்கா. எல்லோ கலர் பூ இல்லையே நினச்சேன்க்கா.
ம். அந்த முருகன் முகத்தை மறைக்காம வைக்க பூ.
இந்த இந்த அக்கா வைக்கிறேன், ஒரு நிமிஷம்.
அது மேலே அந்த ஒரு மஞ்சள் பூவை வச்சு விடு. கலர்ஃபுல்லாக.
இந்த மல்லிகைப்பூ கொஞ்சம் இருக்கு.
ம். பத்தொம்போது பேர் இருந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
கரெக்டாக்கா?
ஆ okay, super. Best தெரியுது. அடுத்த வாரம் பண்ணுவோம். நாளைக்கு ஏதாவது ஒரு
ம். பன்னீர் இதெல்லாம் வாங்கலை நான், அதெல்லாம் உங்களை கூப்பிடல.
என்னை கூப்பிடாமே முருகன் வர வச்சிட்டார் பத்தியா? நான் யதார்த்தமாக தான் வெளில வந்தேன்.
காட் is great, சும்மாவா சொல்கிறேன்.
ம்.
ஆனால் ஒரு அபிஷேகம் இருக்குது, வேலுக்கு மட்டும் அபிஷேகம் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பண்ணவே இல்லை.
ம். ஆமாம். எப்படா சமைப்போம்னு இருந்தோம், வந்த உடனே கடை கடைன்னு சமைச்சிட்டேன். மதிக்க கொடுத்தாங்க. ஆனால் பிரியாணி எப்படி இருக்குன்னு தான் தெரில. வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் எங்கே வாங்கின?
போட்டுக்கலக்கா.
ம். சொல்லியிருந்தா காலையிலே மார்க்கெட்லேயே வாங்கியிருப்பேன். எனக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இல்லை, சூப்பராக தெரியுது. சந்தனம் வச்சு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு திறந்துட்டியா?
வாஷ் பண்ணேனா, அதனால கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த தீபம் ஏற்று மறுபடியும்.
ம்.
காத்தடிக்குதுல.
தெரியல, முட்டை உள்ள போயிடுச்சு.
ம். ஒரு பாட்டிலில் இப்போ இதில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு எண்ணெய் ஊற்றி அந்த ஊறினோம்னா ஊறிடுச்சுன்னு வச்சுக்கோ, அந்த அணையாமல் இருக்குது சோனியா.
ம்.
கார்த்திகைகளுக்கு நான் அப்படி தான் ஏற்றினேன். இப்போ நின்று எரியுது தீபம் ரொம்ப நேரம், இந்த கருப்பாகாமையும்.
அது நெய் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குல்ல.
ம். இல்லை, அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நல்லா நின்று எரியுது.
ஆமாம் ஆமாம், அன்றைக்கி சொன்னீங்கல்ல. நெய்யில் ஏற்றினா அது ஒரு இதாக தான்க்கா இருக்கு.
ஆமாம். திரியை மட்டும் நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த இதில் போட்டுரு.
ஓகேவா?
ம். சூப்பர். அதுக்கும் ஒரு கிளாஸ், குட்டி கிளாஸ், எச்சிலான கிளாஸ் வாங்கிடலாம்.
நிறைய வாங்கணும்னு ஆசை தான்க்கா.
ம்.
முருகன் தான் வழிகாட்டு.
காட்டு வருது. ம்.
வரேன்ட்டேன் பார்த்தீங்களா தீபாரணை காட்டேன்.
ம். மெதுவா.
ஆனால் நினைக்கிறாங்க இது ஈஸின்னு, ஆனால் அதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு ஒன் ஹவர் ஆயிடுது.
ஒன்று ஹவரா கூடயே ஆகும்.
ஆனால் அந்த ஈர சந்தனம் யூஸ் பண்ணுறது போக மாட்டேங்குது, அது பெயிண்ட் மாதிரி.
ம். ஏதாவது கலப்படம் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் ஸ்மெல் நல்லா இருக்குல்ல.
ஆமாம்.
அந்த டப்பாவை திறந்து க்ளோஸ் பண்ணாலும் அது ஒரு ஸ்மெல்லு. அதுலேருந்து இப்போ இந்த சந்தனம் தான் வாங்குறது.
ம்.
பேஸ்ட்டு.
என்னக்கா?
சந்தன பேஸ்ட்டு.
ஆமாம். என்ன பாருங்க, டப்பாலேருந்து ஈரம் குறையாம அப்படியே இருக்கு.
குறையாம அப்படியே இருக்கு. அது எப்படின்னு தெரில. நம்ம எடுத்தோம்னாவே காஞ்சு போயிடுது.
ம், கெமிக்கல் இல்லாமல் இருக்காது.
தொண்டை வலி மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கு.
செவந்தி இருக்கா?
மேலே வச்சு பண்ணு, தெரியல கேமராக்கு.
நீ கேமரா அப்படி திரும்புக்கா. என்னக்கா ரெண்டு போதுமா?
ஐயே, இன்னொன்று கூட அதில் எதுவும் விளக்கு போட போகிற எல்லையில் தட்டு தானே.
ம், அது அங்கே போய் வைக்கிறது.
ம், அப்படியே காட்டிட்டு வை. மல்லிப்பூ எவ்வளவு குறைஞ்சிருக்கா? இப்போ சீசன் தானே.
அது நம்ம கொடுத்தாங்க.
சரி சரி.
செவ்வந்தி ஏதோ. ஓகே, ரெடி ஃபார் வேல்.
ம்,
நீ அடுத்து வந்து வெத்தலை தீபம் போட்டு தீப தூப ஆராதனை. ஸ்டார் போட போகிறேன். ஸ்டார்
ஸ்டார் போட போறியா? போடு, என்ன வேணாலும் போடு.
இது போக மாட்டேங்குது தீபாக்கா.
என்னது
சுரண்டுனா கூட போக மாட்டேங்குது.
போட்டு வச்சுரு, எதுக்கு அதை கழுவுற?
வாரம் வாரம் இங்கே வைக்கிறேன்ல, அதனால்
ம், ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்தானே போதும்.
கோலப்பொடி தான் இந்த வாரம் நினச்சேன்.
ம்
இல்லைன்னா இது பச்சரிசி மாவு, அதில் என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும்லக்கா.
ம், ஆமாம். சரசரன்னு இருபது பேர் வந்தாங்க, ஒருத்தரையுமே
என்னையே எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ஆஹா, இருந்தாங்க காணான்னு தான் சொன்னேன். நான் எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணல.
வருவாங்க வருவாங்க.
ஒரு சில நேரம் அதில் காட்டவும் மாட்டேங்குது.
அப்படியா?
ம், அப்புறம் வெத்தல எங்க வாங்குன?
ரோட்டு கடை புதுசாக பாரதி ஸ்டோர் பக்கத்தில் தான் இருக்காங்க.
ம். அது யாரு?
தெரியலைக்கா எனக்கு யாருன்னு. டெய்லர் ஷாப் வச்சுருக்காங்கக்கா.
ம். அது பார்த்தேன்.
Okay, stool ready. Saravana Bhava stool ready. Next இது ஈரமாக இருக்கனால பிளேட்டை கீழே வச்சுக்கலாம், உஷாராகிக்கலாம். அதை வச்சு தானக்கா மொதல் போட்டுட்டு இருந்தேன்.
ம்.
அது அங்கனக்குள்ள இருந்தால் அது ஒரு மானியாக தான் இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல.
ம்.
அதனால அதை அங்கே விட்டுட்டேன். சரி, இதுக்கு எதாவது ரெடி பண்ணுவோம். இந்த வேலோட நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குல்ல,
ம்.
அது வாங்கி தான் எனக்கும் போடணும்னு ஆசை. ஏன்னா நல்லாவும் இருக்கும், ஒரே இதாக போட்ட மாதிரி ஆயிரும்லக்கா.
ம்.
ஓகே,
எங்க மாமா மருமக போடும் இன்னைக்கு.
என்னக்கா
நீ கூட கேட்டல யாருக்கா வெற்றிலை தீபம் போட்டாங்க.
ஆறு தி ஆறு வெத்தலை காம்பை வந்து இந்த விளக்கு போடுறதுலேயே போட்டுக்கலாம்.
ம். வாசமாவும் இருக்கு.
என்ன அதுக்கா?
அந்த காம்பு தான் தீபம் போடும்போது.
ஆமாம், இதை மட்டும் சாப்பிடுவேன் சின்ன பிள்ளைல நான்.
ம்.
இந்த வெத்தலை பட்டா மாடு போட்டுன்னு சொல்லுவாங்க, நான் அதனால் இதை மட்டும் வாங்கி சாப்பிடுவேன்.
ம்ஹ்ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதை மட்டும் சாப்பிடுவேன். ஆறு வெத்தலை சந்தனம் வச்சுக்கலாம்.
அடுத்து வாங்குவோம்.
இன்னும் அதை நான் விசாரிக்கவே இல்லை. அந்த கார்த்திகேயஸில் தான் கொஞ்சம் கேட்கணும்.
ம்.
மீனாட்சி அம்மன் கோயில் ஆப்போசிட்டில் இருக்குல்ல, அவங்ககிட்ட ஓரளவுக்கு பட்ஜெட்லேயே இருக்கும்.
ம்.
வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸ்லாம் அவங்க அதில் விளக்கு கடை.
ம்.
இப்போ இந்த வேலு ஓம் விளக்குலாம் அங்கே தானக்கா வாங்கினேன்.
ஆமா.
இது ஆனால் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன்.
எவ்வளவு?
Ninety nine.
ம்.
நல்லா இருக்குல்லக்கா?
ம். நல்லாருக்கு. ஆனா அந்த சந்தனம்.
சந்தனம் மட்டும் தனியாக வச்சுக்கு.
ம். <coughs> நல்லாவே இருக்கு.
இன்னைக்கு அக்கா கொடுத்த பூ இருக்குது.
நானே
பரவாயில்ல, பூ பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்.
முருகனுக்கு இன்னைக்கு. மேம் வந்து அங்கே நாகர் இருக்குல்லக்கா, ஆஞ்சநேயருக்கு பின்னாடி, அதுக்கு கழுவி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு
ஆமா, வைப்பாங்கல்ல. செய்கிறாங்களா?
செய்கிறாங்க. அவங்க குலசாமியா.
ம்.
அது செ அதை செஞ்ச ரெண்டு வாரத்தில் தான்க்கா அவங்க கடை போட்டது.
ம்.
நான் ஒரு தடவை பால் பாக்கெட் வாங்கி கொடுத்தேன். அபிஷேகம் மாலை பண்ணோம் நான், ரஞ்சினி அண்ணி.
ம்.
எப்படி
சூப்பர். இதில் வந்து ஒரு விளக்கு தான் போடணும்.
ஆறு போடுறதா இருந்தாலும் போடலாம்க்கா.
ம். தட்டு பெருசாக வேணும்.
நம்ம ஃப்யூச்சரில் வாங்குவோம். ஆமாம், அதுக்கெலாம் அந்த இது வாங்கி நம்ம அதை பெருசு வாங்கணும்.
ம்.
எங்கேக்கா வச்சீங்க அந்த இதை?
என்னதுப்பா?
நெய் இது இந்த இருக்குக்கா.
இந்தா இருக்கு. அது எல்லாத்தையும் எல்லா பக்கமும் வச்சோம்னா, இதை முன்னாடியே நீ உரி நீ உருக்கி வச்சிடணும் என் நெய்யை ஹீட்டில். இது நிறைய செலவாகாது.
இது கூட பரவாயில்லாம இருக்கா? அதுதான் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு பார்த்தீங்களா?
இதுக்குதான் அந்த இதை ஊற வச்சுட்டேன்னு வச்சுக்க, சூப்பராக எரியுது விளக்கு.
எங்கக்கா தெரியக்கானா?
இருக்கும் எங்கே போகும்.
போமாக்கா,
ம்.
நல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்கேனா?
சூப்பர். நீ போய் எதையாவது குறை சொல்ல முடியுமா சோனியா?
கோடான கோடி.
ஆக்டிவான புள்ள. என்னைய விட நீ ஆக்டிவ் தான்.
அக்கா ரெண்டு சாம்பிராணி எடுத்து வைக்கான்னு சொன்னேன்லக்கா. ரெண்டு சாம்பிராணி எடுத்து நீ டப்பா வச்சுருக்காங்க. எனக்கா ஸ்டாண்ட் கலர் மாறிடுச்சு.
நானே சொன்னேன்ல அன்னைக்கு ஒன்று இது அன்னைக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
அக்கா வரும் அன்னைக்கு கொஞ்சம் தான் இருக்குது சாமி கும்பிட.
ம்.
அதாவது பேசிக்கிட்டே நான் அது ஒரு மாதிரி ஆனால் சாமி கும்பிட பேச முடியாது, நம்மளால பேசாமல் இருக்க முடியாது. என்னக்கா?
தப்பான விஷயம்லாம் பேசக்கூடாது.
ஆமாம், இன்னொன்று இருக்கா?
ம்.
தீப தூப. அதாவது மக்களே, என்னக்கா இது ஒரு யூஸ்ஃபுல் ட்ரிக்கு, நீங்களும் வச்சுக்கோங்க.
என்னதுப்பா?
தீபம் போடுறதுக்கும் சரி, இது
நான் அதில் தான் போடுவேன்.
கிளியாஞ்சட்டிக்கு இந்த இடம் வேஸ்ட் ஆகாமல் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதனால் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி சூட இந்த இடம் கொஞ்சம் இதாக இருக்கும்.
நான் அப்படி தான்.
நான் கொஞ்சம் என்கிட்ட இவ்வளோ இப்போ தான் கிளியாஞ்சட்டி இருந்துச்சு, அடுத்து மாற்றுறது.
என்கிட்ட இருக்கு என்ன வாங்கிக்க.
சாம்பிராணி போடுறது
இதுதான். ஆனால் இந்த இதில் போடணும்னு ரொம்ப ஆசை. இந்த தூபம் போடுறாங்கல்ல.
கங்கு இது பண்ணியா எங்கம்மா போடுவாங்கக்கா?
ஆ, ரொம்ப இங்கே கங்குக்கு எங்கே போகிறது?
ஏன்க்கா கொட்டாச்சி இருக்குல்ல, நான் வெயிலில் காய வச்சு ஃபயர் பண்ணிவிட்டு என்னோட ரோல் மாடல் மாடர்ன் தமிழச்சி அவங்க அப்படி தான் போடுவாங்க.
ம்.
உண்மையிலே சூப்பராக போடுவாங்கக்கா அவங்க.
ம்.
கொட்டாச்சி இது பண்ணி தான் போடுவாங்க. ஏங்க்கா இதுலேயும் நம்ம போடலாம்லக்கா? இந்த
ஆ ஆ.
இது வாசல் கிட்ட வைப்பேங்க்கா.
ம். மந்திரம்லாம் சொல்ல முடியாது. வால் கணிசம் சரியில்லை.
நான் இப்போ ஃபோன்றதுனால வீடியோ சஷ்டி வேணாம், சஷ்டியை போட்டுவிட்ருவேன்.
ம்.
இதுவும் இப்போ வந்த மாடல் தான். இப்போ இருக்கா, இப்போ வந்து நிறைய மாடல்ஸ் வந்துருக்குக்கா.
ம்.
வேஸ்ட்டெல்லாம் அதிலே விழுகிற மாதிரி
ஆமாம்.
வீடியோ எடுக்கிற வரையும் இந்த மாதிரி இந்த இதுதான் பார்த்தா அவ்வளோதான்.
ம்.
அது எவ்வளோதான் நம்ம சாமி கும்பிட்டா அந்த மல்லிகைப்பூ வச்சு சாமி கும்பிட்டது அது ஒரு இதுதான்.
ஆமாம்.
என்னக்கா
ம். இந்த சாம்பிராணி போடவும் இருமல் வருது.
இந்தாக்கா.
ம். அதான் இருக்கா?
இந்தாக்கா. ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
ஆன்ஸ்க்கு வீடியோ.